பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா வீட்டு பணி டாஸ்க் நடந்து முடிஞ்சது. அதுல யார் வெற்றி பெற்று இருக்காங்கன்னு பார்க்க போறோம். அந்த வீட்டு பணி டாஸ்க் செலெக்ஷன்லயே ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்திருக்கு. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா மற்றும் ஜாக்லினுக்கு எதிரே மோதல் அப்படின்றதான் பார்க்கணும். எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோமா? வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா டாஸ்க் என்னன்னா ஒரு பேலன்சிங் டாஸ்க் தாங்க. ஒரு ரெண்டு கப் இது இருக்கும், அதுக்கு நாலு இது இருக்கு. ஓகே, நாலு சைடு இருக்கு. ஓகே, எக்ஸ் மாதிரி இருக்கு. எக்ஸ் மாதிரி அதை பேலன்ஸ் பண்ணி அந்த ஒவ்வொரு எக்ஸ் கார்னர்லயுமே ஒரு பாஸ்கெட் மாதிரி வச்சிருக்காங்க. அதுல போய் நீங்க பாலை பிளேஸ் பண்ணணும். இந்த எக்ஸ்ல இந்த எக்ஸ்ல இந்த ரெண்டு கார்னர் இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் டூ பாயிண்ட்ஸ். பக்கத்துல இருக்கிற கார்னர் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட்ஸ். இதுதான். ஸோ அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்குது. அந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல தான் சண்டையே ஆரம்பிச்சிருக்கு. ஆண்கள் அணி சிவகுமார், ஜெஃப்ரி மற்றும் பாத்தீங்கன்னா விஷாலை செலக்ட் பண்ணிட்டாங்க. பெண்கள் அணியில வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி கை தூக்குறாங்க. நான் இந்த டாஸ்க்கை விளையாடி இருக்கேன், பீச்சில் விளையாடி இருக்கேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நான் அந்த டாஸ்க்கு போறேன்ற மாதிரி மஞ்சரி கை தூக்குறாங்க. இன்னொரு பக்கம் ராயன் இந்த பக்கம் கை தூக்குறார், நானும் அந்த டாஸ்க் விளையாடி இருக்கேன், எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றத இந்த பக்கம் ரெண்டு பேர் கை தூக்கிட்டாங்க. ஓகே, அடுத்து ஜாக்லின் கை தூக்குறாங்க. நான் விளையாடணும்னு எனக்கு விருப்பம் இருக்கு, நான் போய் விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கை தூக்குறாங்க. இதுல கை தூக்கணும்னா என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா இருக்காங்க, சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க, சோ ரெண்டு பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அந்த ரெண்டு பேர் போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுல வந்து ஜாக்லின் ஒரு பாயிண்டாவே கன்சிடர் பண்ணல. ஜாக்லினை கன்சிடர் பண்ணாம ரியாவா பவித்ரான்னு வந்தப்ப எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா ரியா ஓட்டு போட்டாங்க, பவித்ராக்கு எல்லாம் ஓட்டு போட்டு பவித்ராவை செலக்ட் பண்ணி அமிச்சிட்டாங்க பேலன்ஸ்ல. ஜாக்லின் இருந்து அப்ப சௌந்தர்யா கிட்ட கேட்டாங்க, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல அனுப்பலான்ற மாதிரி சௌந்தர்யா கேட்டாங்களா, கேள்வி கேட்கறாங்க ஜாக்லின் எழுந்து. சௌந்தர்யா நேத்து நீங்க என்ன சொன்னீங்க சௌந்தர்யா அப்படின்னு மாதிரி கேள்வி கேட்கறாங்க. நான் நேத்து இந்த ஒரு பாயிண்ட், நேத்து ஒரு கார்டன் ஏரியால ஒரு டிஸ்கஷன் நடக்கும், ஜாக்லின் இதெல்லாம் இருக்கு, பாய்ஸ் டீம் எதனால ஜெயிக்கிறாங்க, பதட்டப்படுறாங்க, நம்ம வந்து போக்கஸா இருக்கணும், யார் அந்த கேமுக்கு தெரியுமோ நல்ல ரீதியில அந்த மாதிரி அமைச்சு நம்ம கேம் வின் பண்ற மோட்டோல இருக்கணும் அப்படின்றத நேத்து ஜாக்லின் பேசிட்டு இருந்தாங்க. அது குறிப்பா அந்த தேர்ட் ரவுண்ட் டிசைடர் எல்லாம் இப்ப யார் கான்பிடன்ட் இருநூறு பர்சன்டேஜ் கான்பிடன்ட் அதிகமா இருக்காங்களோ, யாருக்கு நல்லா தெரியுமோ அவங்களை அனுப்பணும் அப்படின்றத நேத்து ஜாக்லின் டிசைட் பண்ணாங்க. கரெக்டா அந்த மூணாவது கேமுக்கு டிசைட் பண்ணும்போது சௌந்தர்யா என்ன சொன்னாங்க, அதெல்லாம் முடியாதுங்க, அது எப்படி நீங்க சொல்லுவீங்க, அப்பெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாரும் கேம் விளையாட்டும் அப்படின்றத நேத்து சௌந்தர்யா பேசினாங்க. கான்பிடன்ட் இருக்கவங்களாம் போத்தல, மத்தவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் கிடைக்கணும்னு சொன்னாங்க இல்லையா சௌந்தர்யா. அதே சௌந்தர்யா இந்த இடத்துல வந்து இருநூறு பர்சன்டேஜ் எவனுக்கு தெரியுமோ அவனை அனுப்புங்கன்ற மாதிரி இந்த இடத்துல சொன்னாங்களே, அதை கேள்வி கேட்கறாங்க. கரெக்டான பாயிண்ட் தானே ஜாக்லின் கேட்கறது. இப்படி பேசினிய சௌந்தர்யா இன்னைக்கு ஏன் அப்படி சொல்றேன்னும் போது சௌந்தர்யா கிட்ட பதில் இல்லை. நீ என்ன கேக்குற, நீ இப்படி சொன்னல, ரெண்டு பேரும் அமிச்சேன்னு சொல்றல, அது எப்படி சொல்றேன்னு கேட்கும்போது, இல்ல அவங்களுக்கு நீங்க எல்லாம் முழிச்சிட்டு இருந்தோம், எனக்கும் கேம் புரியல, இதெல்லாம் முழிச்சிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் தான் இப்படி பேலன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுது, அதனால அவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்களே நான் சொன்னேன் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் ரியா கோட்டு போட்டேன். நேத்து நீங்க இதுதானே சொன்னீங்க, இன்னைக்கு ஏமா இப்படி வந்து கேக்குறீங்க அப்படின்றதுதான் ஜாக்லினோட கேள்வி. நேத்து அதை தான் நான் சொன்னேன், ஆனா அப்ப எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சீங்களே, இப்ப நான் உங்க ரீதியில வந்தா நீங்க அதை ஏன் இது பண்ண மாட்டீங்கன்ற வேலிட் கேள்வி. உங்க ரீதியில வந்தா நீங்க எனக்கு ஆப்போசிட்ல வரீங்களேன்ற கேள்விதான் ஜாக்லின், வேலிடான கேள்வி தானே.
வேலிடான கேள்வி தானே கேட்கும் போது ஸோ அங்க ஆர்குமெண்ட் நடக்குது, இதுதான் இதுதான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி டீட்டெயில் டிஸ்கஷன் போது போனதுக்கு அப்புறம் திரும்ப வந்து கேட்கறாங்க, ஏ இதே தான் என்ன ஜாக்லின் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க ஒரு பக்கம் சௌந்தர்யா. உடனே சொல்லிடுறாங்க, ஜாக்கே இதுதான் நேத்து நீ இப்படி சொன்ன, இன்னைக்கு இப்படி பேசுறே அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் எனக்கு அப்படிதானே பண்ணீங்க, எப்படி ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் எனக்கு அப்படிதான் ட்ரீட் பண்ணீங்க, அப்ப நீங்க என்ன எதுவுமே கன்சிடர் பண்ணலையே, அப்போ ஒருத்தன் போல போல போலன்னு இருக்கும்போது அவன் கான்பிடண்டா இருக்கான், அப்ப நீங்க அவனை அனுப்பல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லின் இதுல என்னன்னா அந்த டாஸ்க் விருப்பப்பட்டாங்க, எனக்கும் பைக் ஓட்ட தெரியும், அந்த பேலன்ஸ் தெரியும், நான் பண்றேன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க. ஜாக்லின் அனுப்பலன்ற ஒரு கோவம் ஜாக்லினுக்கு இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்ல, ஜாக்லின் ஒரு கோவம் இருக்கு. ஆனா நீங்க நேத்து சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு முரண்பாடா இருக்கீங்களே அப்படின்ற கேள்வி வரும்போது, நீங்க முதல் ரெண்டு வாரம் எனக்கு அப்படித்தானே பண்ணீங்க, நான் அப்படித்தானே சொல்லிட்டு இருந்தேன், இப்ப உங்களுக்கு வரலன்னு கோவம் வருதா இப்படி வருதா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேக்குறாங்க. உடனே நீ கோவம் வருதாலாம் என்ன பார்த்து சொல்லாத, அப்ப நீ மாறிட்டேன்னு ஒத்துக்கிறியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்ப நீ ஃபர்ஸ்ட் ரெண்டு வீக் அப்படி இருந்தா இப்ப நீ மாறிட்டியான்னு ஒத்துக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் நானும் போனோம் விருப்பப்பட்டதா சௌந்தர்யா, இப்ப மாத்தி பேசுறீங்களே, அப்ப நீ மாறிட்டியான்னு கேட்கும் போது இல்ல நீ மாறிட்டியா அப்படின்னு இவங்க ரிட்டர்ன் கேக்குறாங்க. நான் மாறல, நான் அப்படியே தாங்க இருக்கேன், நான் மாறல அப்படியே தான் இருக்கேன், அப்ப நீங்க மாறிட்டேன்னு ஒத்துங்க நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னா மாதிரி ஜாக்லின் இந்த இடத்துல அடிக்கிறாங்க. கோவப்படாதீங்க ஜாக்லின், உங்க ரியாக்ஷன்லயே கோவம் வருது, இதெல்லாம் தெரியுது எனக்கு, அதனால தான் நான் பேசுறேன் போது நீங்க பாக்குறதுல நான் ஆயிட மாட்டேங்க, நீங்க என்ன வேணாலும் சொன்னா நீ சொல்றதெல்லாம் நான் ஆயிட மாட்டேன். அப்ப எனக்கு கூட தான் பல விஷயங்கள் தோணுது, அது எல்லாமே சொன்னா நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா, உங்களுக்கு தோன்றதெல்லாம் நான் சொன்னா அக்செப்ட் பண்ணிப்பீங்களான்ற மாதிரி ஜாக்லின் கேக்குறாங்க. சௌந்தர்யா அப்படி சைலண்ட் ஆயிட்டு உடனே இப்பெல்லாம் பண்ணாதீங்க ஜாக்லின், இப்பெல்லாம் பேசாதீங்க, நீங்க பிராண்ட் பண்றதை நிறுத்துங்க, நீங்க தான் பிராண்ட் பண்றீங்கன்ற மாதிரி யாரு உடனே சௌந்தர்யா நீங்க தான் பிராண்ட் பண்றீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. முதல்ல நீங்க பிராண்ட் பண்றதை நிறுத்துங்க, நீங்க இதை மாதிரி பண்ணாதீங்க, நீங்க தான் அடிக்கடி இப்படி பண்ணிருக்கீங்க, நான் சொல்றேன் நீங்க என்ன பிராண்ட் பண்றேன் நான் பண்றேன்னு சொல்றீங்களே, நீங்களும் அதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க சௌந்தர்யா, நீங்க அதை மாதிரி நிறுத்துங்க, அதை பண்றதை இதெல்லாம் நீங்க நிறுத்துங்க, அப்புறம் வந்து பேசலான்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு போட்டாங்க. அங்க போயிட்டு கேமரா முன்னாடி போயிட்டு யாரு ரியாவோட அதிகமா ரெஜிஸ்டர் பண்ற ஒரு நபர் யாருன்னா அது வந்து சௌந்தர்யா தான். கேமரா முன்னாடி போயிட்டு இதைத்தானே ஃபர்ஸ்ட் ரெண்டு வீக் சொன்னேன், எனக்கு வாய்ப்பு கொடுக்கலையே, அப்ப யாருக்கும் உங்களுக்கு தெரியல, இப்ப மட்டும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா, உங்களுக்கு வரும்போது வலி இருக்குதா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இந்த ஒரு பாயிண்ட் வேலிடா தான் இருந்தது, அது தப்புலாம் சொல்ல முடியாது. பட் என்னன்னா ஜாக்லினோட பாயிண்டை பொறுத்தவரையும் நேத்து அப்படி பேசி நீங்க மாத்தி பேசுறீங்களே, அதுதான் ஜாக்லினோட கேள்வி, வேலிடான கேள்வி. நேத்து நீங்க ஒத்து போல எனக்கு, ஆனா இன்னைக்கு வந்து நீங்க நான் மாறி வரும்போது நீங்க அந்த பாயிண்ட்ல போய் நிக்கிறீங்களே அப்படின்ற கேள்வி கரெக்டான கேள்வி, அதுக்கு பதில் இல்ல. அதுக்கப்புறம் போயிட்டீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஆனந்தி கிட்ட போய் பேசுறாங்க சௌந்தர்யா. ஆனந்தி வந்து இதை சொல்றாங்க, இது இப்படிதான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லடா நேத்து வந்து அந்த மாதிரி நம்ம டாஸ்க் எல்லாம் பிளான் பண்ணி போனோம், ஆனா மத்தவங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு நம்ம வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி நேத்து ஒரு பக்கம் காலைல பேசினாங்கல்ல ஆனந்தி, அந்த ஒரு பாயிண்ட் எடுத்து வந்து சௌந்தர்யா கிட்ட போட்டு இந்த டிஸ்கஷன் நடக்குது. இன்னொரு பக்கம் தர்ஷிகா வந்து கேக்குறாங்க ஜாக்லின் கிட்ட, என்ன ஜாக்லின் இதான் பாரு, இதுதான்டா நேத்து நான் சொன்ன பிறகு யாருமே அக்செப்ட் பண்ணல, மெஜாரிட்டி என்னை எதிர்த்தீங்களடா, இப்ப நான் கேட்கும் போது அப்ப ஏன் மாத்தி பேசணும், ஒரு நாள்லயே மாத்தி பேசுறாங்கடா, அது அத்தனை நாள் என்ன பரவாயில்ல, ஃப்ரைடே கூட ஆகலடா, நேத்து பேசி நீங்க மாத்தி பேசும்போது நான் கேள்வி கேட்கறது தானே செய்வேன்ற மாதிரி ரியாவும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆமா நேத்து ஜாக்லின் அதை சொன்னாங்க, இப்ப இப்படி நடக்குதுன்றது ரியாவுமே அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணி பேசுறாங்க. இதுதான் ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டாஸ்க் டாஸ்க் போறாங்க. அந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, மஞ்சூரி மற்றும் ராயன், அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா டாஸ்க்கை பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட பயங்கரமா அந்த அஞ்சு அஞ்சு பாயிண்ட்ல இதோ பக்கத்துல இருக்கல நமக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு இதுல ஃபர்ஸ்ட் செகண்ட்ல அந்த ரெண்டு இதுல வந்து செமையா காயின் போட்டிருந்தாங்க. அதுல கொஞ்சம் தடுமாற்றத்தோட விளையாடினது யாருன்னு பாத்தீங்கன்னா பவித்ராவோட தான் ஒரு தடுமாற்றமோட விளையாடினாங்க. பாய்ஸ் டீம்ல வந்து ஜெஃப்ரி மற்றும் விஷால் சூப்பரா விளையாடினாங்க. அதுல தடுமாறியது சிவகுமார். கொஞ்சம் ஆட்டி ஆட்டி அவங்க பக்கெட்ல போட்ட பால் எல்லாம் கூட கீழே வந்துருச்சு. அந்த மாதிரி நிலைமையில ஃபைனலா பசர் அடிக்கிற டைம்ல பாத்தீங்கன்னா பெண்கள் அணி முப்பத்தி அஞ்சு, ஆண்கள் அணி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட், மூணு பாயிண்ட் வித்தியாசத்தில் வீட்டு பணி டாஸ்க்கு பெண்கள் அணி வின் பண்ணிட்டாங்க. வேற லெவல் செலிப்ரேஷன், கொண்டாட்டம் வெறித்தனமா இருந்துச்சு. அது ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு சிவகுமார் வந்து தீபக் கிட்ட போய் பேசுறாரு, எதுக்கு கூட இப்படி கத்திட்டு இருக்கீங்க, ஏன் கத்திட்டு இருக்கீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, பிரதர் நீங்க சொல்றது கேட்டு விளையாடணும் பிரதர், நீங்க கேட்டு விளையாம நீங்க அப்படியே ஆட்டிட்டு இருந்தா நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ரூட் ஆட்டிடியூட் தீபக் இருக்குல்ல, இந்த மூணு நாள் ரூடு ரூடுன்னு பேசிட்டு இருந்தீங்களா, இன்னைக்கு கூட ரூடா தான் பேசினாரு. அவர் வந்து ஏன் கத்துறீங்க, டிஸ்டர்ப் ஆகுதுன்னு தான் சொன்னாரு. அதுக்கு வந்து இவர் டென்ஷன் ஆயிட்டு கத்துறாரு. இல்ல அங்க போய் பார்த்தாதான் பிரதர் தெரியும், இங்க உட்காந்துட்டு பேசுறது ஈஸி இல்லைன்ற மாதிரி சிவகுமார் சொன்ன உடனே அப்படியே தீபக் டென்ஷன் ஆயிட்டு கத்திட்டு போயிட்டார். இன்னொரு பாயிண்ட்ல டாஸ்க் முடிஞ்சு உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டு கண் கலங்கி அழுந்துட்டார் சிவகுமார். சோ நான் போடல இதெல்லாம் பண்றது மட்டும் பேசுனாங்க, நான் ஒரு அஞ்சு நம்பர்ல ஒரு பால், ரெண்டாம் நம்பர்ல ஒரு பால் போட்டிருக்கேன், அதை பத்தி எதுவுமே பேசலையன்ற மாதிரி ரஞ்சித் கிட்ட பேசி கொஞ்சம் எமோஷனலா கண் கலங்கி அழுதுட்டாரு. அந்த டைம் ஜாக்லின் பார்த்துட்டு வந்து அண்ணா அண்ணா இருங்கண்ணா இருங்கண்ணா அப்படின்ற மாதிரி கன்னத்தை கிள்ளு வரல, சரி நீங்க கன்னத்தை கிள்ளிக்குங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள காம் பண்றதுக்காக அந்த விஷயத்த பண்ணாங்க. சோ கன்னத்தை கிள்ள வேணாம்னு சொன்னவங்க தான் ஜாக்லின். அவர் அழுதுட்டு எமோஷனலா போறாரு, வாங்க கன்னத்தை கிள்ளிங்கன்ற சொல்லி அவரை சமாதானப்படுத்துற முறையில் நடந்து முடிஞ்சுது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு டீம் செலெக்ஷன் நடந்து முடிஞ்சிச்சு. ஹவுஸ் கிளீனிங் வந்து Muthu and Anshitha, toilet cleaning வந்து பாத்தீங்கன்னா விஷால் மற்றும் ராணவ், வெஷல் வாஷிங் வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித், சத்யா, ஜெஃப்ரி இவங்க எல்லாம் வெஷல் வாஷிங். குக்கிங் டீம்ல அந்த மூணு பேர் இருக்காங்களா, முத்து சிவா மற்றும் முத்து சிவா மற்றும் தீபக், இந்த மூணு பேர் குக்கிங் டீம். இதுதான். ஸோ இதுதான் பெண்கள் அணி ஜெயிச்சிருக்காங்க வீட்டு பணி டாஸ்க்கு. அதை தவிர்த்து இந்த ஆர்குமெண்ட்ல யார் பக்கம் சரி யார் பக்கம் தப்பு அப்படின்றத கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.